கூறி படையை 300 வீரர்களாக குறைத்தார். அவர்கள் குடங்களில் விளக்குகளையும் எக்காளங்களையும் வைத்து இரவில் மீதியர் முகாமைச் சூழ்ந்தனர்.
எக்காளம் ஊதியதும் குடங்களை உடைத்தனர்.
மீதியர்கள் பீதியால் ஒருவரையொருவர் கொன்று கொண்டனர். கிதியோன் வெற்றி பெற்று நாடு 40 ஆண்டுகள் அமைதியாய் இருந்தது. 5.
இப்தாக் மற்றும் அம்மோனியர்கள். இப்தாக் ஒரு விபச்சாரியின் மகனாக பிறந்து துரத்தப்பட்டவர். ஆனால் அம்மோனியர்களிடமிருந்து இஸ்ரவேலை காப்பாற்ற அவர் தலைவராக அழைக்கப்பட்டார்.
அவர் ஆண்டவரிடம், நான் வெற்றி பெற்றால் என் வீட்டிலிருந்து முதலில் வருபவரை உமக்கு பலியிடுவேன் என்று வாக்களித்தார்.
அவர் வெற்றி பெற்றபோது அவரது ஒரே மகள் பாடிக்கொண்டு அவரை சந்தித்தாள்.
இப்தாக் தன் வாக்கை நிறைவேற்றினான். அவளை கொன்றார் என்று பொருள். ஆனால் சில விளக்கங்கள் அவள் தனிப்பட்ட ஊழியத்திற்காக அர்ப்பணிக்கப்பட்டதாக கூறுகின்றன. இந்த சோகமான நிகழ்வுக்குப் பிறகும் அவர் அம்மோனியரை தோற்கடித்தார். 6. சிம்சோன் மற்றும் பெலிஸ்தியர்கள். சிம்சோன் ஒரு நாசரேயனாக பிறந்தவர். அவருக்கு அசாதாரண வலிமை இருந்தது.
ஒரு சிங்கத்தை கொன்றது. 300 நரிகளின் வால்களில் தீ வைத்து பெலிஸ்தியர்களின் வயல்களைச் சுட்டது.
கழுதையின் தாடையால் 1000 பெலிஸ்தியரை கொன்றது.
ஆனால் அவர் பெலிஸ்திய பெண்ணான தலீலாவின் காதலில் சிக்கினார். அவள் அவரின் வலிமையின் ரகசியம் அவரின் நீண்ட முடி கேட்டு பெலிஸ்தியர்களிடம் சொல்லிவிட்டாள். அவர்கள் அவரின் கண்களை குத்தி சிறையில் அடைத்தனர். ஆனால் கடைசி நாளில் சிம்சோனின் முடி மீண்டும் வளர்ந்தது.
பெலிஸ்தியர்கள் தங்கள் தெய்வம் தாக்கோனுக்கு ஒரு பெரிய விழாவில் சிம்சோனை கேலி செய்தனர்.
அவர் கோவிலின் தூண்களைத் தள்ளி தன்னுடன் 3000 பெலிஸ்தியர்களையும் கொன்றான். அவரே தன் மரணத்தில் தனது கடைசி வெற்றியை அடைந்தான். முடிவுரை. நீதி தலைவர்களின் காலம் இஸ்ரவேலின் ஏற்ற இறக்கங்களின் காலம். மக்கள் பாவம் செய்தால் தண்டிக்கப்படுகிறார்கள், மனம் திரும்பினால் விடுவிக்கப்படுகிறார்கள்.
இந்த கதைகள் வீரம், விசுவாசம் மற்றும் மனித பலவீனங்களை காட்டுகின்றன.
கடைசியாக இஸ்ரவேலுக்கு ஒரு நிலையான அரசு தேவை என்பதை இது வலியுறுத்துகிறது. அது பின்னர் ராஜா சவுல், தாவீது மற்றும் சாலமோன் வரை வழி நடத்தியது. அக்காலத்தில் இஸ்ரவேலுக்கு ராஜா இல்லை.
ஒவ்வொருவரும் தங்கள் பார்வைக்குச் சரியானதைச் செய்தனர். நீதித்தலைவர்கள் 21:25. ஆமென்.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இது போன்ற வேதாகம கதைகளை தொடர்ந்து பார்க்க எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. Thank you.